நான் இன்னைக்கு காலையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அந்த கோயிலுக்கு அடிக்கடிக்கு வருவாங்க போல். வரும்போது பார்த்தீங்கன்னா, இங்கே குரங்கும் நிறைய இருக்கும். நாய்க்குட்டி, அதுக்கப்புறம் பூனைக்குட்டியெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்றதுனால வரவங்க அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மனசு இருக்குது பாருங்களேன். இந்த கோயிலுக்கு அடிக்கடி வரதுனால இந்த இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு எதுவும் சாப்பிடாம இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொ குரங்குக்கு வந்து ஒரு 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 டசன் பழம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. காரில் தான் வந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மேரி பிஸ்கெட் பேக்கெட், பெரிய நாற்பத்தஞ்சு ரூபா மேரி பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு இங்கே இருக்க நாய்க்குட்டிக்கு எல்லாத்துக்குமே போட்டாங்க. அதாவது வந்து அது பார்க்கும்போதே வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அப்பா அந்த நாய்க்குட்டிங்களுக்கு பூனைக்குட்டிக்கு பால் ஏதாவது கொடுத்தா தான் உண்டு. ஏன்னா இந்த ஆஞ்சநேயர் கோயிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வந்து வீடு எதுவுமே கிடையாது. இது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து இப்போ குரங்குங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதாவது கோயிலுக்கு வர்றதை வந்து கொடுத்துருவாங்க, இல்லை வெளியில் எங்கன்னா போய் சாப்பிட்ருவோம். இங்கே ஒரு குட்டி ஒரு பொம்பளை நாய்க்குட்டி ஒன்று இருக்குது. அதோட ரொம்ப குட்டியாக ஒரு பூனைக்குட்டி ஒன்று இருக்குது. இந்த பூனைக்குட்டிக்கும் இந்த நாய்க்குட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்பா தான் சாப்பாடு கொடுப்பாரு. ஆனால் அதையும் தாண்டி இந்த கோவிலுக்கு வரவங்க வந்து அதுங்களுக்காக பிஸ்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா நான் இதெல்லாம் வந்து உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா ஒரு ஃபேமிலியில் வந்தாங்க, காரில் வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைக்லேயும் வந்தாங்க. ஒரே ஃபேமிலி தான் போல இருக்குது. எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த குரங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூனைக்குட்டியை பார்த்துட்டே உட்காந்துருந்ததுங்க. அந்த பாருங்க எவ்வளோ அழகாக இந்த இருக்கிற பிஸ்கெட், அவர் ஒரு பெரிய பேக்கெட் பிஸ்கெட் வச்சு, இது இல்லாமல் பெரிய பெரிய நாய்ங்கள்லாம் இருக்குது, அதுங்களுக்கெல்லாம் கூட கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.